உலகம் முழுக்க வைரலாகி இயேசுவின் இரண்டாம் வருகை ராப்சர். வாட்ஸ்அப், யூடியூப், டிக்டாக் என்று அந்தந்த ச- சமூக வலைதளங்களிலும் ராப்சர் செப்டம்பர் இருபத்தி மூணு அன்று நடக்கப் போகிறது என்ற செய்தி சுற்றி கொண்டிருக்கும். மக்கள் பயம், ஆர்வம், எதிர்பார்ப்பு நிறைய வதந்திகள் வைரலாகின்றன. இது உண்மையாக நடக்குமா? இந்த தேதி உண்மையில் பைபிளில் இருக்கிறதா? இயேசு சொன்னார், அந்த நாள் அந்த மணி எந்த ஒருவர் அறிவதில்லை. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு. யாரும் இயேசுவின் வருகை நாளை கணிக்க முடியாது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று தெசலோனிகா நாலு பதினா பதினேழு வரை. கர்த்தர் தமது வார்த்தை மற்றும் தேவ தூதனின் சத்தம் கொண்டு வருவார். முரசு ஒலிபோது கிறிஸ்துவில் இறந்தவர்கள் முதலில் எழுப்பப்படுவார்கள். இந்த ராப்சர் சம்பவம் நிகழும்போது அண்மையில் நடந்த ஒன்றாக இல்லாமல் தேவன் தானாகவே சுட்டிக்காட்டும் நாளாக இருக்கும். நாம் ஏற்கனவே பல உரையாடல்களை இந்த மாதம் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் என்று சொல்லும் பைபிள் மத கணிப்புகள் பல நிகழ்கிறது. ஆனால் யாரும் நாளை அமைக்க முடியாது. சமூக வலைதளங்களில் வைரலாகும் தேதிகள் எல்லாம் உண்மையில் தவறான மணி. நம்மை பயமுறுத்த வேண்டும் என்று அல்ல, விழிப்புணர்வு தர வேண்டியது. நமது வாழ்க்கையில் இயேசுவின் வருகின்ற நாளை பயமுற்று காத்திருக்க வேண்டியது அல்ல. தைரியமான நம்பிக்கையுடன் ஜெபம் செய்து, பைபிள் வாசித்து, நல்ல செயல்களில் ஈடுபட்டு, என் குடும்பத்திற்கு, என் ஊருக்கு, என் சபைக்கு தினமும் ஆத்தும ரட்சிப்பு நடத்துங்கள். அதுவே உண்மையான தயாரிப்பு. இயேசு சொன்னார், நீங்கள் ஆயத்தமாயிருங்கள், வாருங்கள். நாம் பயப்படாமல் தொழுது கொண்டு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு சமூகத்தில் உண்மையை பகிர்வோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த செய்தியை நண்பர்களில் பகிர்ந்து Subscribe, லைக் செய்ய மறக்காதீர்கள். இயேசுவில் நம்பிக்கையுடன் விளங்குங்கள்.